மக்களுக்கு உதவி செய்துட்டு இருந்த kpy bala அவர் வந்துட்டு மக்களுக்கு அவர் வந்துட்டு உண்மையா உதவி செய்யல, ஏதோ கிளியரா சொல்லணும்னா ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காருன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க.
தம்பி பாலா என் ஊருக்காரன் கிடையாது, என்னுடைய சொந்தக்காரனும் கிடையாது. இன்னும் அழுத்தமா இந்த வெகுஜன மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுமா, அவன் என்னோட ஜாதிக்காரனும் கிடையாது. ஆனால் ஏன் நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னா, முதல் முதலா தம்பி பாலா ஆம்புலன்ஸை அந்த மலைவாழ் மக்களுக்கு வாங்கி கொடுக்கும் போது இந்த ஊடகத்துல இந்த ஊடக விபச்சாரம் மாதிரி பேசி கொஞ்சம் கூட அறமே இல்லாத சில தற்குறி ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்களை தான் சொல்றேன்.
சார், முப்பது வருஷம் தான் ஒரு ஆம்புலன்ஸுக்கு வயதே, முப்பது வருஷம் தான். முப்பத்தி ரெண்டு வருஷமான ஒரு பழைய வண்டியை கொடுக்கறது தப்பு தான். அது எல்லாமே புது வண்டின்னு தான் மக்கள் நம்பிட்டு இருந்தோம்.
இல்ல தப்புன்னு சொல்றத
அது வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி, செகண்ட் ஹேண்ட் வண்டிலே ரொம்ப பழைய வண்டி கொடுக்க கூடாது.
அவன் பழைய வண்டி வாங்கி தரான், புது வண்டி வாங்கி தரான், அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
பாலா ஏன் வாங்கி கொடுக்குறான், அதை எடுத்து ஏன் போஸ்ட் போடுறான், எதுக்கு வாங்கி கொடுக்குறான், ஏன் ஆ
அதே கேள்விதான், பாலா எதற்கு வாங்கி கொடுக்குறாரு, எதுக்கு எடுத்து போஸ்ட் போடுறாரு? அதுதான் அந்த கேள்விதான் எல்லாருக்குள்ளேயும் வந்து இப்போ வந்து யார் இருக்கா, பாலா பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த பணம் எங்க இருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எதற்கு நீ வீடியோ எடுத்து போட்டுக்கிட்ட அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அவங்க கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எங்க கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்றாங்க.
என்ன ப்ரூஃப் இருக்கு? இல்ல அதாவது அதாவது இல்ல இல்ல மேடம் சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க.
பழைய ஆம்புலன்ஸ் இப்போ ஒரு நோயாளியை ஏத்திட்டு போற ஆம்புலன்ஸ் பாதியிலே நின்றுச்சுன்னா என்ன ஆவறது?
அதாவது என்னன்னா,
ஆஹ்
சரி விடு, பாலாவுக்கு எங்க இருந்து காசு வந்துச்சுன்னு கேக்குறீங்களே, பாலா ஒரு சர்வதேச கைக்கூலின்னு மூத்த பத்திரிகையாளர் வந்து உமாபதி அவர்கள் சொல்றாரு. சர்வதேச கைக்கூலினா என்ன, இன்டர்நேஷனல் ஃப்ராடுனா என்ன அர்த்தம்?
சார், அது வைக்கிறதுனால அவருக்கு என்ன சார் கிடைக்க போகுது?
யாருக்கு என்ன கிடைக்க போகுது?
ஆஹ் அவருக்கு என்ன கிடைக்க போகுது?
ஆ கேக்குறேன்.
ஆஹ்
இப்ப அறம் நாடுன்னு ஒரு சேனல், அவர் இப்படி எல்லாம் பேசும் பொழுது ஒரு வியூவர்ஸ் போறாங்க. இன்னைக்கு யூடியூப் சேனல்ல போன் வச்சிருக்க யூடியூப் சேனல் வச்சு நடத்துறான்.
சார், பாலாவை பத்தி பேசிதான் அந்த சேனலுக்கு வியூஸ் போடணும் அவசியம் இல்லை இல்ல சார்.
இல்ல இல்ல அப்படி சொல்லல, வியூஸ் போகணும்னு அவசியம் இல்லைங்க.
அப்ப அப்ப பேசுறவங்க எல்லாரும் அவர் அவர்னால வியூஸ் வரணும்னு தான் பேசுறாங்களா?
இல்ல இல்ல அவன் ஒரு சர்வதேச கைக்கூலின்னு சொல்றீங்க உமாபதி, நீ ஒரு சர்வதேச கைக்கூலி. அவரை பத்தி யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் ஒரு சர்வதேச கைக்கூலின்னு நான் சொல்றேன். நீ வந்து தம்பி பாலாவை பேசுறதுக்கு உன்னை உனக்கு என்ன அருகதை இருக்கு? ஏ அவன் என்னமோ பண்ணிட்டு போனான், அவனுக்கு எங்க இருந்தோ காசு வாங்கிட்டு போறது, நீ உன் வேலையை பார்த்துட்டு போடா. நீ யார் அதை சொல்றதுக்கு? நீ உதவி செய்றியா? நீ இது வரைக்கும் ஏதாவது ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்துருக்கியா? இல்ல எவனுக்காவது ஒருத்தருக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கியா? இல்ல உன்னை உன் உன் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஏழைப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஒரு சைக்கிளை வாங்கி கொடுத்துருப்பியா? நீ எதுவுமே வாங்கி கொடுக்காம இப்ப என்ன அவனுக்குள்ள வெறி, ஒரு வன்மம், ஒரு வயித்தெரிச்சல்னா கேமரா எல்லாம் இப்ப பாலா மேல போயிருச்சு. எங்க பார்த்தாலும் kpy bala, kpy bala, kpy பாலான்னு. டேய் நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, கமெண்ட்ல என்ன வேணாலும் போட்டு போ. இதை பார்த்து கொண்டிருக்கிற உலகத்தில் உள்ள தமிழர்கள் kpy பாலாவை நேசிக்கிற அந்த அன்பு தமிழர்கள் ஆதரவு கொடுப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ சமீபத்துல ஒரு விஷயத்தை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு உதவி செய்துட்டு இருந்த kpy bala அவர் வந்துட்டு மக்களுக்கு அவர் வந்துட்டு உண்மையா உதவி செய்யல, ஏதோ கிளியரா சொல்லணும்னா ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காருன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க. இதுல ஒரு வார்த்தை வேற சொல்லியிருக்காங்க, சர்வதேச கைக்கூலி அப்படி சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னா சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொல்லி
பேசிட்டு இருக்கவங்க சொல்றாங்க சார். உமாபதி சார் சொன்னாரு, அதை நான் சொல்லியிருக்கிறாங்க. கோல் சுரேஷ் அவர்கள் கேள்வி கேட்கறாங்க. நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இத்தனைக்கும் அவங்க கூட இருக்கிறவங்களே நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உலகமெங்கும் பரவி கிடக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குணாஜியின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். உங்களுடைய movie world Tamil movie world Tamil நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இது சம்பந்தமாக ஒரு குறளோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், வள்ளுவனுடைய வைரவரி நானூற்றி இருபத்தி மூன்றில் வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதனுடைய பொருளாக்கம் பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதனுடைய உண்மை தன்மையை அறிந்து ஆராய்ந்து அதை பற்றி பேசலாம். அதுதான் இந்த குறளுடைய முழுமையான பொருள். எதுவுமே செய்யாமல் எதையுமே யாருமே பார்க்காம இப்போ நீங்கள் சொன்ன நபர்கள் அவங்களுடைய சுயலாபத்திற்காக அல்லது தம்பி பாலா அவர்கள் மீது ஏற்பட்டிருக்கிற ஒரு வன்மமாக இருக்கலாம், அல்லது அவருடைய அசுர வளர்ச்சியை கண்டு ஒரு பொறாமையாக இருக்கலாம், அல்லது ஒரு வயிற்றெரிச்சலாக இருக்கலாம்.
என்ன வன்மமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் பின்னாடியே வரேன்.
ம். ம்.
இந்த பாலாவோட தம்பி, அந்த தம்பியை எனக்கு யாருன்னு தெரியாது.
சரி.
நான் இத்தனை வருஷமாக சினிமாவில் இருக்கேன், எவ்வளவோ பெரிய ஆளுமைகளோடு நான் ப பயணப்பட்டிருக்கேன், வேலை செஞ்சுருக்கேன். பெரிய பெரிய இயக்குநர்களாக இருக்கட்டும், நடிகர் விஜய் சேதுபதி முதற்கொண்டு அண்ணன் சிவகார்த்திகேயன் முதற்கொண்டு நான் பழகியிருக்கிறேன், அவர்களோடு பணிபுரிஞ்சிருக்கிறேன். இதெல்லாம் தாண்டி இந்த தம்பியை அவருடைய செயல்பாடுகளை நான் வலைத்தளத்தில் அல்லது இந்த மாதிரி காணொலிகளை ஒரு சேனல்களில் அவர் செய்கிற நற்காரியங்களை நான் பார்த்துருக்கேன். மற்றபடி தம்பி பாலா என் ஊர்க்காரன் கிடையாது, என்னுடைய சொந்தக்காரனும் கிடையாது.
ம். ம்.
இன்னும் அழுத்தமாக இந்த வெகுஜன மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுமா, அவன் என்னோட ஜாதிக்காரனும் கிடையாது.
ம்.
ஆனால் ஏன் நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னா, அவன் இந்த நாட்டினுடைய குடிமகன், ஒரு பச்சை தமிழன். இதை தாண்டி நான் சார்ந்திருக்கின்ற சினிமா துறையில் அவனும் ஒரு திரைக்கலைஞன்.
சரி.
எப்படி பாலா வந்து நிகழ்ச்சி தொகுப்பு மூலமாக இன்னைக்கு எல்லாராலையும் அறியப்படுகிறாரோ, அதே போல் நானும் என்னுடைய பள்ளி கல்லூரி நாட்களிலே நிகழ்ச்சி தொகுப்பு பலக்குரல் மூலமாக தான் நானும் இந்த திரைத்துறைக்கு இன்னைக்கு வந்திருக்கேன். ஒவ்வொரு கலைஞனுக்குமே அவனுடைய ஆம்பிஷன் ஒரு பெரிய இலக்கை தொடணும் அல்லது ஒரு பெரிய லட்சியத்தை அடையணும். அதுக்கு வந்து எல்லாரும் பொதுவாக விரும்புறது ஒன்று அரசியல், இன்னொன்று சினிமா.
ரெண்டுமே எளிதாக கிடைச்சிடக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இதில் போராடிக்கிட்டே இருக்கணும். அப்படி ஆரம்ப காலத்தில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு விளிம்பு நிலை குடும்பத்தை சேர்ந்த தம்பி பாலா இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு காரியங்களை பண்ணி இன்னைக்கு அவன் எல்லாரும் சொல்கிறாங்க அவன் உதவி பண்ணுறான். உதவி பண்ணுறதை எதுக்கு போய் கேமராவில் வச்சு ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீ வந்து போட்டு பணமாக்குறியா? சரி, அப்படியே எடுத்துகிட்டு போட்டுமே, இதில் என்ன குற்றம் இருக்குது, இதில் என்ன பிழை இருக்குது?
ம்.
சரி, இவ்வளோ காரியம் பண்ணான். முதல் முறையாக ட்ரைபிள்ஸ் பீப்புள், பழங்குடியின மக்களுக்கு அங்கே ஏதோ ஒரு சூழல் அங்கே போயிருந்திருக்கான் அல்லது ஏதோ ஒரு செய்தியை பார்த்துருக்கான். அந்த மக்கள் மருத்துவத்துக்கு வசதி இல்லாமல் ஒரு ஆம்புலன்ஸ் இல்லாமல் போராடிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறான். ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறான்.
சரி சரி
இந்த ஆம்புலன்ஸ் புதுசாக தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
சரி.
ஒரு ஆம்புலன்ஸ் இன்னைக்கு வாங்கணும்னா குறைந்தது இருபது லட்ச ரூபாய், பத்துலேருந்து இருபது லட்ச ரூபாய் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
ஆனால் பாலா ஒரு ஷோவுக்கு போகிறான். சின்ன சின்ன வருமானம், ஒரு ஐந்தாயிரமோ பத்தாயிரமோ ஒரு மூவாயிரமோ what ever it is எவ்வளவோ இருந்துட்டு போட்டோம். அவனுக்குள்ள ஒரு ஒரு போதை. போதை மீன் என்னன்னா உதவி செய்கிறதே ஒரு போதை தான். இப்போ எப்படி வந்து ஒரு அரசியல்வாதியோ அல்லது ஒரு சினிமா நடிகரோ புகழிலிருந்து வெளியே போயிட்டாங்கன்னா அல்லது புகழிலிருந்து அவங்க ஒதுங்கி போயிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு உளவியல் ரீதியாக ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். இன்னொன்று, பதவியில் இருந்தவனுக்கு பதவியில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஆசை, அது ஒரு போதை. நடிகர் உச்சபட்சத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுடைய எல்லா படங்களும் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு போதை. அது அவங்களுக்குள்ள ஒரு சுய மகிழ்ச்சியை தருது. அதில் எந்த விதமான மாற்றம் மாற்றமும் இல்லை. அப்போ முதல் முதலாக தம்பி பாலா ஆம்புலன்ஸை அந்த மலைவாழ் மக்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது இந்த ஊடகத்துல இந்த ஊடக விபச்சாரம் மாதிரி பேசி, அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாது, இந்த வியாபார நோக்கத்தோடு கொஞ்சம் கூட அறமே இல்லாத சில தற்குறி ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்களை தான் சொல்றேன், எல்லா ஊடகத்தையும் நான் சொல்லலை.
சரி சரி.
அப்போ பாலாவை கைதட்டி பாராட்டினார்கள். பாலா ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருக்கிறார், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறார், ஒரு டூ வீலர் வாங்கி கொடுக்கிறார், ஒரு பெட்டி கடையை வைத்து கொடுக்கிறார். அப்ப எல்லாம் பாராட்டி விட்டாங்க. எப்படி இந்த நடிப்பு அரக்கன்னு சொல்லி ஒரு மெண்டல் ஒருத்தன் திருறான் பாருங்க, வாட்டர்மெலன் ஸ்டார் இப்படி சொல்லிக்கிட்டு அவனை யார் வளர்த்து விட்டது? இந்த ஊடகங்கள் தான். இப்போ அவனை குறை சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த சமூகத்தினுடைய நிலைப்பாடு, இந்த சமூகத்தை குற்றம் ஆக்கியது இந்த ஊடகங்கள் தான்.
ம்.
இந்த ஊடகங்கள் அப்ப பாலா முதல் முதலே ஆம்புலன்ஸ் வாங்கி தரும் பொழுது பாலாவுக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கலாம். இல்ல அந்த அந்த ஆம்புலன்ஸ் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழைய மாடல், அது வந்து ஒரு ஓல்டு மாடல் அப்படின்னு தெரிஞ்சிருக்கல. அப்பவே அந்த ஊர்ல இருக்கிறவங்களோ அல்லது இதே ஊடகலா ஊடகளாவியர்கள் அல்லது மூத்த பத்திரிகையாளர்கள் அந்த ஆர்டிஓவை தொடர்பு கொண்டு அதை பார்த்து இந்த வண்டிக்கு எஃப்சி இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, இப்படிலாம் கேள்வி எழுப்பாம விட்டுட்டு ஆ ம்
சார் ஒரு விஷயம் நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஏன் அப்ப கேட்கல? அப்ப சந்தேகம் வரல, அப்ப யாருக்கும் எந்த எந்த விஷயமும் கிடைக்கல.
ம்
இப்ப ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு கையில கிடைச்சிருக்கு, அது தவறு தானே சார்? முப்பது வருஷம் தான் ஒரு ஆம்புலன்ஸுக்குரிய வயதே, முப்பது வருஷம் தான். முப்பத்தி ரெண்டு வருஷமான ஒரு பழைய வண்டியை கொடுக்கறது தப்பு தான். அது எல்லாமே புது வண்டின்னு தான் மக்கள் நம்பிட்டு இருந்தோம்.
இல்ல தப்புன்னு சொல்றத
அது வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி, செகண்ட் ஹேண்ட் வண்டிலே ரொம்ப பழைய வண்டி கொடுக்க கூடாதுல்ல சார்?
அவன் பழைய வண்டி வாங்கி தரான், புது வண்டி வாங்கி தரான், அது பிரச்சனை இல்லை.
ம் ம்.
பாலா ஏன் வாங்கி கொடுக்குறான், அதை எடுத்து ஏன் போஸ்ட் போடுறான், எதுக்கு வாங்கி கொடுக்குறான், ஏன்?
அதே கேள்விதான், பாலா எதற்கு வாங்கி கொடுக்குறாரு, எதுக்கு எடுத்து போஸ்ட் போடுறாரு?
ஆ
அதுதான் அந்த கேள்விதான் எல்லாருக்குள்ளேயும் வந்து இப்போ வந்து யார் இருக்கா பாலா பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து உதவி செய்யறவங்க பாலா மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க கேட்கிற கேள்வி, ஏன் அவங்க எல்லாம் போட்டோ எடுத்து போட்டுக்கல, அவங்களாம் ஏன் வெளியே எதுவுமே இது பண்ணல? எவ்வளோ பேர் வந்துட்டு சம்பாதிக்கிறதுல பாதி பணத்தை இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க, அவங்க எதுவுமே பண்ணிக்கலையேன்னு கேள்வி கேட்கறாங்க.
அதான் நான் சொல்றேன் இல்லையா? ஆ அதுதான். ஆ இப்ப நீங்க கேட்ட கேள்வி, பாலா உதவி செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் அவரை எடுத்து இதெல்லாம் போஸ்ட் பண்ணி இதை தன்னை சுய விளம்பரம் செய்து கொள்கிறார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
பிரச்சனை இல்ல.
இருக்கலாம், அது ஒரு சுய விளம்பரமா கூட இருக்கட்டுமே, இருந்துட்டு போட்டுமே, என்ன தப்பு? யார்ட்டையும் கொள்ளையடிச்சானா? இல்ல நாட்டுக்கோ அரசுக்கோ இந்த தேசத்திற்கோ விரோதமா கஞ்சா அப்படின்னு குட்கா வித்து சம்பாரிச்சு அதை வந்து தப்பான ஒரு வழியில பணத்தை சம்பாரிச்சு அதை வந்து வீடியோ நல்லது பண்ற மாதிரி எடுத்து இவன் இந்த சமூகத்தின் மேல நற்பெயரை வாங்கி சிஎம் ஆக போறானா, இல்ல ஒரு எம்எல்ஏ ஆக போறானா?
அப்புறம் எதுக்கு இப்ப பிரச்சனை வந்தது? அப்புறம் அப்புறம் எதுக்கு அவர் பக்கம் எல்லா எல்லார் எல்லார் பார்வையும் அவர் பக்கம் திரும்பி இருக்கு?
ஆஹ் பிரச்சனை ஏன் வந்தது? எல்லாரும்னா யாரு? எல்லாருமே இல்ல.
ஆஹ்
நானு இப்போ தம்பி பாலா அவர்களுடைய வீடியோக்கெல்லாம் பார்க்கும் பொழுது அதுல கமெண்ட்லாம் படிக்கும்போது பொதுமக்கள் அனைவரும் தம்பி பாலாவுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க.
சார் அவர் உதவி செய்யறாரு சார், இல்லைன்னு சொல்ல, உதவி செய்யறது நல்லதுதான் அப்படின்னு சொல்றாங்க.
சரி,
இந்த பணம் எங்க இருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எதற்கு நீ வீடியோ எடுத்து போட்டுக்கிட்ட அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அவங்க கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எங்க கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்றாங்க.
என்ன பொறுப்பு இருக்கு? இல்ல அதாவது அதாவது இல்ல இல்ல மேடம், சொல்ற கேளுங்க சொல்ற கேளுங்க.
பழைய ஆம்புலன்ஸ் இப்போ ஒரு நோயாளியை ஏத்திட்டு போற ஆம்புலன்ஸ் பாதியிலே நின்றுச்சுன்னா என்ன ஆவறது?
அதாவது என்னன்னா, பேசணும்னா என்ன வேணாலும் விவாதம் பண்ணலாம், தர்க்கம் பண்றவங்க தர்க்கம் பண்ணலாம்.
ஆஹ் சரி, ஓகே, சரி,
அதாவது சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், ஆனால் சொல்லிய வண்ணம் செயல்.
கண்டிப்பா
ஒருத்தனுக்கு எதுவுமே செய்ய தெரியாது, ஆனா ஒருத்தனை குறை சொல்லிக்கிட்டே இருக்கான். இதை நான் செஞ்சிருவேன் செஞ்சிருவேன்னு சொல்றது இல்ல, அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்ப நீ வந்து என்ன சொல்ற, ஏன் போஸ்ட் எடுத்து அதை வந்து போஸ்ட் பண்ற, அந்த வீடியோவை எதுக்கு எடுக்கிற, உனக்கு பின்னாடி இருந்து யார் பணம் கொடுக்குறா அப்படின்னு கேட்கறீல. சரி ரைட்டு, பாலா ஒரு சாதாரண நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்து சின்ன சின்ன படங்கள்ல நடிச்சு இன்னைக்கு ஒரு உலகம் அறிந்த ஒரு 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 நல்ல ஃபெமிலியர் ஃபேஸா அவன் காரணம் தெரியறதுக்கு காரணம் அவன் சினிமாவில் நடிச்சதை தாண்டி அல்லது ஜி டிவி அல்லது விஜய் டிவியில சேனல்களை காம்பேரியரை தாண்டி அவன் இந்த மாதிரி குட்டி குட்டியான சேவைகளை இந்த பொதுமக்களை செய்யும் பொழுது அவன் பொதுமக்களால் ஈர்க்கப்படுகிறான், பொதுமக்களால் நேசிக்கப்படுகிறான். ஆனா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, எல்லாம் சரி, இது மாதிரி எவ்வளவோ பேர் பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ பேர் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா சார். ம்
உதாரணமா லாரன்ஸ் மாஸ்டர் எவ்வளவோ பண்ணியிருக்கிறாரு, ஒரு கட் இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பா சார். போய் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு, பண்ணிட்டு தான் இருக்கிறாரு.
ஆனா ஒரு ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னா, இதே பாலாவுக்கு வந்த நெருக்கடியை அதே லாரன்ஸ் அண்ணனுக்கும் கொடுத்து அவர் ஒரு கட்டத்துல ஒரு மேடையில, இனிமேல் என்னுடைய அறக்கட்டளைக்கு யாரும் பணம் அனுப்ப வேண்டாம், நான் என்னால் முடிந்த உதவியை நான் செய்து கொ-, ஏன்னா உதவி செய்யறவனை போட்டு நாயை அடிக்கிற மாதிரி நீ அடிச்சா உதவி செய்யணும்னு நினைக்கிறவன் வருவானா? சரி விடு, பாலாவுக்கு எங்க இருந்து காசு வருச்சுன்னு கேக்குறீங்களே, பாலா ஒரு சர்வதேச கைக்கூலின்னு மூத்த பத்திரிகையாளர் வந்து உமாபதி அவர்கள் சொல்றாரு. சர்வதேச கைக்கூலினா என்ன? இன்டர்நேஷனல் ஃப்ராடுனா என்ன அர்த்தம்? கைக்கூலி, சர்வதேச கைக்கூலி என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் ஒரு நாடு, சொந்த நாடு. இப்போ உதாரணமாக இலங்கை மண் எடுத்துக்கங்க. இலங்கை மண்ணிலே வாழ்ந்து கொண்டு ராஜபக்சேவுக்கு காசு அவரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு இனத்தை அழிக்க வேண்டும், அந்த போரை நடத்த வேண்டும், அதற்கு அணு ஆயுதங்களை கொடுத்து மாஃபியா பண்றவங்களுக்கு பேரு தான் சர்வதேச கைக்கூலி. இவன் பண்றது இவன் இவனே தினக்கூலி.
தினம் ஒரு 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 ஐம்பதாயிரம் கிடைச்சா ஒரு பத்தாயிரம் கிடைச்சிடாதா அப்படின்றான். அப்ப சர்வதேச கைக்கூலி என்று சொல்லி சாதாரண திருக்கூலியை சொல்றதுக்கு உனக்கு எப்படி நாக்கு வந்தது? இந்த மூத்த பத்திரிகையாளர் தான் உமாபதி அவர்கள். நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து அநாகரிகமா இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டை ஒரு வைக்கும் பொழுது அவன் நாளைக்கு செய்யணும்னு நினைக்கிறவன் யாருக்கு என்ன கிடைக்க போகுது?
சார் அது வைக்கிறதுனால அவருக்கு என்ன சார் கிடைக்க போகுது?
ஆ கேட்கிறேன்.
அவருக்கு என்ன கிடைக்க போகுது? ஆ
இப்ப அறம் நாடுன்னு ஒரு சேனல், அவர் இப்படி எல்லாம் பேசும் பொழுது ஒரு வியூவர்ஸ் போறாங்க. இன்னைக்கு யூடியூப் சேனல்ல போன் வச்சிருக்க யூடியூப் சேனல் வச்சு நடத்துறான்.
சார், பாலாவை பத்தி பேசிதான் அந்த சேனலுக்கு வியூஸ் போனா அவசியம் இல்லை இல்ல சார்.
இல்ல இல்ல வியூஸ் அப்படி சொல்லல, வியூஸ் போகணும்னு அவசியம் இல்லைங்க.
அப்ப அப்ப பேசுறவங்க எல்லாரும் அவர் அவர்னால வியூஸ் வரணும்னு தான் பேசுறாங்களா அப்படின்னு சொல்றாரு சார்.
இல்ல இல்ல நல்லவனோ கெட்டவனோங்க, பாலாவுக்கு வந்து சர்வதேச கைக்கூலியா, பாலா சர்வதேச கைக்கூலியாவே இருக்கட்டுங்க.
சார் இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார், ஒரே ஒரு கேள்விதான் சார்.
இல்ல சொல்றேங்க, பாலா சர்வதேச கைக்கூலியாவே இருக்கட்டும், உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ இப்ப பாலாவை பத்தி பேசி அவருக்கு என்ன கிடைக்க போகுது?
என்ன கிடைக்க போகுது? ஆஹ் சொல்றேன் என்ன கிடைக்க போகுதுன்னா, அது ஒரு பயங்கரமான கேடுகட்ட சிந்தனம்.
நான் கேக்குறேன், என்ன கிடைக்க போகுது? ஆ ஏதோ ஒரு விஷயம் அவங்க கையில கிடைச்சிருக்கு, அதனால அவங்க சொல்றாங்க.
ஆமாங்க, இப்ப ஒவ்வொரு வாரமும் ஒரு நியூஸுங்க.
ஆ
அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியா பேசி ஒரு அவதூறை பரப்பிட்டு அம்மாட்டு ஒரு சேனல்ல போயிருவோம். அதுல இருந்து அவருக்கு பணம் கிடைக்குது.
ஏ சார், நீங்க அந்த ஒரு ஒரு படம் நடிச்சாரு, அந்த ஒரு படம் நடிச்சனால எல்லாரும் அவர் அவர் வள வளர்ந்துட்டாருன்னு பே அவர் வளரக்கூடாதுன்னு பேசுறாருன்னு சொல்றீங்க.
ஆஹ்
இது அதே தொலைக்காட்சியில இருந்து உச்சத்துல நிக்கிறவர் தான் எஸ்கே அண்ணா, அவரை பத்தி யாரும் பேசலையே. அதே தொலைக்காட்சியில இருந்து எத்தனையோ நடிகர்கள் வெளியே வந்திருக்காங்க, அவரை பத்தி பேசலையே. இதே போல அதே தொலைக்காட்சியில இருக்கிறவங்க நிறைய ஹெல்ப் பண்றாங்க, அவங்கள பத்தி பேசலையே. ஏன் பாலாவை பத்தி பேசணும்? ஏதோ ஒரு விஷயம் கையில கிடைச்சிருக்கனால தானே தைரியமா பேசுறாங்க.
சரி, கையில அப்படி ஆதாரத்தை வச்சிருக்கீங்களே, என்ன ஆதாரம் அவங்கள்ட்ட இருக்குன்றீங்க? இந்த ஒரு ஆம்புலன்ஸை சொல்றாங்க, அவ்வளவுதானே, வேற என்ன பிரச்சனை?
சார், ஆம்புலன்ஸ்ங்கிறது ரொம்ப முக்கியமானது இல்லையா சார்?
ஆ சரி சரிங்க, ஆம்புலன்ஸுங்க. நீங்க நான் அதை ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், ஒரு இருபது லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு ஆம்புலன்ஸ்.
சார் ஒருவே சா சாக கிடக்குறாரு, அவரை ஆம்புலன்ஸ்ல கொண்டு போறாங்க, அந்த ஆம்புலன்ஸ் பாதியில நின்றுச்சு, யார குறை சொல்ல முடியும்?
ம் ம் சரி சரி, அந்த ஆம்புலன்ஸ் அந்த டிரைவர் அதை வாங்கி கொடுத்தவருக்கு பின்னாடி ஃபியூச்சர்ல வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப இது சம்பந்தமா ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கும்போது இது வந்து வண்டி நல்லா இருக்கா, இல்ல எஃப்சி இருக்கா, ஆர்சி இருக்கா, வண்டி கண்டிஷனா தான் இருக்கான்னு சொல்லி அதை பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? அதை பார்க்கணும் இல்ல. இப்ப ஒருத்தன் வாங்கி கொடுத்துட்டான், ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துட்டான். இப்ப நீங்க கேட்டீங்க அழகான ஒரு கேள்வி, பாலா வாங்கி கொடுத்த அந்த ரெண்டாம் கட்ட ஆம்புலன்ஸ் ஏதோ ஒரு உயிரை ஏத்திட்டு போற வழியில அதுவே ஒரு விபத்துக்குள்ளாகி ஒரு பிரேக் டவுன் ஆகி அந்த உயிர் போயிருச்சுன்னா இதுக்கு யாரு பொறுப்பு? சூப்பரான கேள்வி. இதுக்கு யார் பொறுப்பு? இந்த அரசு பொறுப்பா? இல்ல அவர் எந்த கிராமத்துல எந்த ஊர்ல வாங்கி கொடுத்தாரோ அதனுடைய ஆர்டிஓ ஆபீசர், வட்டாட்சியர்கள் அதை பொறுப்படுத்தி இந்த பாலா இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, நேரா அந்த ஆம்புலன்ஸை போய் ரோடு இன்ஸ்பெக்டர், பிரேக் இன்ஸ்பெக்டர் எல்லாரும் போய் அதை பார்த்து அதை சரி பண்ணி இது இப்படி இருக்கு, இந்த வண்டியோட ஆயுள் காலம் முடிஞ்சு போச்சுன்னு தூக்கி போட்டிருந்தா பாலா அன்னைக்கு அதை நிறுத்தி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல.
அதனால தானே சார் சொல்றாங்க, அவர் பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனாலதான் எது வரல.
அதுக்கடுத்து நிறைய பேர்ல இல்ல, என்ன நிறைய பேர் இருக்காங்க?
அப்ப அப்ப அதுக்கு யாரு பொறுப்புனா நீங்க பொறுப்பு எடுத்துக்கிறீங்களா? இந்த மாதிரி ஒரு விபத்து நடக்குது, நீங்க பொறுப்பு எடுத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல என்ன நிறைய பேர் இருக்காங்க? பாலா பின்னாடி யாருங்க?
நீங்க இப்ப சொன்னீங்களே அதை செக் பண்ணணும், எஃப்சி பாக்குறவங்க, ஆர்சி புக் குடுக்குறவங்க, அந்த ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணவங்க எல்லாரும் பாக்குறவங்க பாக்கணும்னு சொல்றீங்களே, ஏன் அவங்க எல்லாம் பாக்கல?
ம் சரி, பாலா பின்னாடி யாரு வேணாலும் இருந்துட்டு போட்டுமே. பாலா பின்னாடி பாலா பின்னாடி சரி இருக்கிறாங்கல்ல, இருக்கிறாங்கல்ல, அவங்கள கண்டுபிடிக்க முடியாதா விஜிலன்ஸ்?
என்ன காரணம்? யாரோ ஒருத்தவங்க இருக்கிறனால தானே பாக்கல. ஆஹ் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க சார், சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க.
இல்ல இந்த சட்டம் கண்டுபிடிக்க முடியாதா? சரி, கண்டுபிடிக்கட்டும்.
ஆஹ்
கண்டுபிடிக்கும் பொழுது பாலா மீது குற்றச்சாட்டோ இல்ல பாலா மீது உண்மைத்தன்மை இல்லையோ இந்த அரசும் இந்த காவல்துறையும் அவர் மீது நடவடிக்கட்டும். அதை விடுத்து விட்டு அவனை வந்து காயப்படுத்துவதோ இல்ல மன உளைச்சலுக்கு ஆளாக்குவது எந்த வகையில நியாயம்? உனக்கு அடுத்தவனை பத்தி பேசுவதற்கும் அவனை அவதூறு பரப்புவதற்கும் ஒரு மனுஷங்க நம்மெல்லாம் நம்மளாம் ஹியூமன் பீயிங்கோட இருக்கணும். அறம் நாடுன்னு வச்சுட்டு நீ அறமே கொஞ்சம் கூட இல்லாம அவனை இந்த அடி அடிச்சேனா இது எந்த வகையில நியாயம்?
சார், அறம் இருக்கிறனாலதான் விஷயங்களை எடுத்து சொல்றாங்க.
ஏன் ஏன் கவின் ஆணவ கொலை, கவின் சரி
அறம் நாடு அறம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? அறம் இருக்கிறனாலதான் இது இது நடக்குது, இது இதுக்கு இவ்வளவு விஷயம் இருக்கு, இவ்வளவு விஷயம் எங்க கையில இருக்குன்னு வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரி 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 அறம் இருக்கு, அறம் இருக்குல்ல.
ஆ ஆ
இப்ப உதாரணமா பாலாவுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு? சர்வதேச கைக்கூலின்னு சொல்றீல, ஒரு சொல்றேங்க, அது சொல்லட்டுங்க.
அதையும் சீக்கிரம் சொல்லுவாங்க சார், அதையும் சீக்கிரம் சொல்லுவாங்க. ஆ
அப்படி வந்து இந்த அரசும் அரசாங்கமும் அவன் குற்றவாளி என்றால் தம்பிக்கு என்னவோ அது இந்த சட்டம் தன் கடமையை ஆட்டட்டும். அதை விட்டுட்டு பாலாவுக்கு எங்கிருந்து பணம் வந்ததுன்னு கேட்கறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, ஒரு வார்டு கவுன்சிலர் இருக்கான்ல, ஒரு வார்டு கவுன்சிலர் குறைந்தபட்சம் இன்னைக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வச்சிருக்கான். ஒரு சேர்மன் ஐம்பது கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கான். ஒரு எம்எல்ஏ ஐநூறு கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறாரு. ஒரு அமைச்சர் ஐயாயிரம் கோடிக்கு மேல சொத்து வச்சிருக்கிறார். இது எங்க இருந்து வந்த பணம்? இது யாருடைய பணம்? இதை யாரு கேட்பா? எவன் கேட்பான்? எவன் கேட்பாங்க? ஒரு சின்ன பையனை போட்டு இந்த அடி அடிச்சீங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு எம்எல்ஏ போய் கேட்க முடியுமா? ஒரு அமைச்சர் ஒன்றை எவ்வளவு கோடி இருக்குன்னு அறம் நாடு, அதே உமாபதியை கேட்க சொல்லுங்க, கேட்க சொல்லுங்க. அறம் நாடு அந்த அறம் இருக்க போய் தான் பாலா வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி அப்படின்னு சொல்றீல, சர்வதேச கைக்கூலியாவே இருந்துட்டு போட்டும், உனக்கு என்ன பிரச்சனை? அதை கண்டுபிடிக்கும் பொழுது இந்த அரசும் இந்த அரசாங்கமும் அல்லது டெல்லி கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷனும் அவனுக்கு என்ன தண்டனை அதை கொடுத்துட்டு போட்டோம். அதை விட்டுட்டு எந்தவித ஆதாரமும் இல்லாம அவன் ஒரு சர்வதேச கைக்கூலின்னு சொல்றியே உமாபதி, நீ ஒரு சர்வதேச கைக்கூலி. அவரை பற்றி யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் ஒரு சர்வதேச கைக்கூலின்னு நான் சொல்றேன். எனக்கும் அன்பு சகோதரர் உமாபதி அவர்களுக்கும் எந்த விதமான பகை உணர்வு கிடையாது. ஆனால் ஒரு சிறுவனை போட்டு ஒரு உதவி செய்து கொண்டிருப்பவனை சர்வதேச கைக்கூலி என்று சொல்லுவதோ, அவன் ஒரு ஸ்கேமிங் என்று சொல்லுவதோ, அவன் ஒடுங்கி போயிருவாங்க. சின்ன பையங்க, நீ வேற யாரும் அப்படி சொல்ல முடியுமா? ஒரு அமைச்சர் உமாபதி அவர்களை சொல்ல சொல்லு, இந்த அமைச்சர் ஒரு சர்வதேச கைக்கூலி, ஆருத்ரா மோசடி வழக்கில் இந்த நடிகர் இத்தனை கோடியை கை சுருட்டி இருக்கிறார், அவருக்கும் அமெரிக்காவுக்கும் அல்லது மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி அவரை பேச சொல்லுங்க. அதுல ஒரு நியாயம் இருக்கும், குறைந்தபட்ச அறம் இருக்கும். ஒரு சின்ன பையன் ஒரு குக்கிராமத்துல இருந்து ஓடி ஒரு சின்ன அவன் பண்றது விளம்பரமாவே இருந்துட்டு போட்டுங்க, போட்டோ எடுத்து போஸ்ட் போடட்டுங்க.
அப்ப விட்டுறணுமா சார்?
என்ன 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 தவறு இருக்கு, என்ன பிழை இருக்கு?
பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும், நடக்கிறது நடக்கட்டும், அப்படி விட்டுறணுமா சார்?
இல்ல அதுல என்ன தவறு இருக்குன்னு நான் சொல்றேங்க. இல்லைங்க, இப்போ ஒண்ணு சொல்லுவாங்க ஒருவருக்கு சரி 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 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தான்ல, இந்த ஆம்புலன்ஸ் சொல்றேங்க, சொல்லுங்க தோழர்.
சார் வேற ஏதாவது பண்ணியிருந்தா கேள்வி எழுந்திருக்காது. இது ஒரு ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ் மேட்டர் அப்படிங்கறனாலதான் ஒரு கேள்வி வருது.
இப்ப ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி கொடுக்க வேண்டியது யாரோட கடமை?
கவர்மெண்ட் தான் சார் வாங்கி கொடுக்கணும்.
ஆ சரி, இது யாரோட கடமை?
ம் கவர்மெண்ட் தான் வாங்கி கொடுக்கணும்.
கவர்மெண்ட் வாங்கி கொடுக்கணும். அது எந்த அரசா வேணாலும் இருக்கட்டும், நம்ம இப்ப அரசியல் பேசல, ஒரு கவர்மெண்டோட கடமை. அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை, இல்லைன்னா அந்த பஞ்சாயத்து கொடுக்கக்கூடிய தலைவரோட வேலையை. அப்போ ஒரு மலைவாழ் மக்கள் அல்லது எங்கெல்லாம் தம்பி பாலா ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரோ அங்கெல்லாம் ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்க? எங்க போனாங்க? புடுங்க போனாங்களா? ஒரு உயிர் மேல அக்கறை இல்லாதவன் எப்படி தலைவனா இருக்க முடியும்? இந்த மண்ணை மக்களை பேரும்
அப்ப இவரு இவருக்கு உயிர் மேல அக்கறை இருக்கிறனாலதான் வந்து தேர்டு மூன்றாவது தரப்பட்ட ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துட்டாரா சார்?
ஏங்க நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அதை வந்து ஆம்புலன்ஸ் வசதிக்கு தக்கன வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ
அதை நம்ம குறை சொல்ல வேணாம். ஒருத்தவங்களுக்கு ஒரு புது சட்டை வாங்கி கொடுக்க முடியல, ஒரு பழஞ்ச பழைய சட்டை இருக்கு, அதில் பாக்கெட் லைட்டா கிழிஞ்சிருக்கு, ஒரு ரோட்ல ஒரு பிச்சைக்கார மாதிரி ஒருத்தன் வாழ வழி இல்லாத இருக்கான், அவனுக்கு அந்த சட்டை கொடுக்கும்போது நம்ம புது சட்டா வாங்கி கொடுக்கணும், எப்பா ஒரு கிழிஞ்ச சட்டையை வாங்கி கொடுக்கணும், எவனாவது கேள்வி கேட்டா அவனுக்கு மண்டையில என்ன என்ன இருக்கு, எப்படி வருது?
ஏங்க அவனுடைய நிலை இப்பொழுது அவன் நிர்வாணமாக இருக்கிறான். அவனை அந்த நிர்வாணத்தை மறைப்பதற்கு ஒரு கையிலையோ ஒரு கிழிஞ்ச பேண்ட்டோ ஒரு சட்டையோ இப்போதைக்கு தேவை. அவன் இந்த சமூகத்துல நடந்து போவான், இல்லைன்னா ஒரே இடத்துல படுத்து கிடப்பான். ஸோ அந்த நல்ல எண்ணத்துல அவர் ஒரு பழைய ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்துட்டார். இது ஒரு பெரிய சர்வதேச குற்றம் மாதிரி சித்தரிப்பது என்னை பொறுத்த வரைக்கும் இது எந்த வகையிலுமே நாளை இல்லை. அந்த ரோபோ சங்கர் லாஸ்ட் வீக் டெத் ஆயிட்டாரு. அங்கே போய் குடிச்சிட்டு அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு ஒரு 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 அவங்களே துக்க வீடு, அப்பா இல்லை தன் கனவு இல்லைன்னு கஷ்டப்பட்டு கலங்கப்பட்டு இருக்காங்க. ஒரு பைத்தியக்காரன். அப்ப கூல் சுரேஷுக்கும் இந்த மெண்டல் நடிப்பாருங்க சொல்லிட்டு ஒருத்தர் சுத்திட்டு திரிறான் பாரு, புள்ள பிடிக்கிற மாதிரி வாட்டமில்லன்னு கோட்டமில்லன்னு, அவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நீ வந்து தம்பி பாலாவை பேசுறதுக்கு உன்னை உனக்கு என்ன அருகதை இருக்கு? ஏ அவன் என்னமோ பண்ணிட்டு போனான், அவனுக்கு எங்க இருந்தோ காசு வாங்கிட்டு போறது, நீ உன் வேலையை பார்த்துட்டு போடா. நீ யார் அதை சொல்றதுக்கு? நீ உதவி செய்றியா? நீ இது வரைக்கும் ஏதாவது ஒருத்தருக்கு டீ வாங்கி கொடுத்துருக்கியா? இல்ல எவனுக்காவது ஒருத்தருக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கியா? இல்ல உன்னை உன் உன் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய ஏழைப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஒரு சைக்கிளை வாங்கி கொடுத்துருப்பியா? நீ எதுவுமே வாங்கி கொடுக்காம இப்ப என்ன அவனுக்குள்ள வெறி, ஒரு வன்மம், ஒரு வயித்தெரிச்சல்னா கேமரா எல்லாம் இப்ப பாலா மேல போயிருச்சு. எங்க பார்த்தாலும் K P Bala, K P Bala, K P பாலான்னு இப்ப எல்லாம் சொல்லுவானுங்க. கேபி பாலாவுக்கு வந்து குணாஜி வந்து பேசுறாரு, ஐம்பதாயிரம் பத்தாயிரத்தை பணத்தை வாங்கிட்டாரு, இல்ல சொம்படிக்கிறாரு. டேய் நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, கமெண்ட்ல என்ன வேணாலும் போட்டு போ. இதை பார்த்து கொண்டிருக்கிற உலகத்தில் உள்ள தமிழர்கள் கேபி பாலாவை நேசிக்கிற அந்த அன்பு தமிழர்கள் ஆதரவு கொடுப்பாங்க. பாலா சொன்னது, கேபி பாலா, நான் வீடு கட்ட வேண்டிய அரை கிரவுண்ட் இடத்தில் சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன். இதே ஒன்றரை கோடி ரூபாய்க்கு அடுக்குமாடி வீடும் லக்ஸரி காரும் வாங்கியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. நான் வீட்டுக்கு பதிலாக மருத்துவமனையும் காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கினது தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்லி மனம் உடைஞ்சு போறான். அப்ப பத்திரிகையாளர் கேட்குறாங்க, உங்களை பத்தி இப்படி அவதூறு பரப்புறாங்களே, சர்வதேச கைக்கூலின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும்போது அவன் மென்மையா சொல்றான், மடியில கனம் இல்லை, எனக்கு வழியில பயம் இல்லை. என்ன வச்சு இந்த யூடியூப்ல பேசுறாங்க, அவதூறு பரப்புறாங்கன்னா அதன் மூலம் வியூவர்ஸ் மூலமாக இல்லை அதன் மூலம் வருகிற அது பணமாக இருக்கட்டும், பேராகட்டும், புகழாக இருக்கட்டும், அவர்கள் என்னை வைத்து தானே சம்பாதித்துக் கொள்கிறார்கள், அவர்கள் சம்பாதித்துக் கொள்ளட்டும்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையோட சொல்றான். இந்த நாட்டை சூறையாடிக்கிட்டு இருக்கான், இந்த கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டு இருக்கான். அரசியல்வாதிலிருந்து பெரிய பெரிய தொழிலதிபர் வரைக்கும் ஈத்தேன், மீத்தேன், ஹைட்ரோகார்பன், இந்த மண் வளத்தை, மண் வளத்தை, நீர் வளத்தை, நிலவளத்தை சுரண்டி அடிச்சுக்கிட்டு இருக்கான். அவனெல்லாம் கேட்க மாட்டான், அவனுக்கெல்லாம் காசு எங்கிருந்து வருகிறது என்று சொல்ல மாட்டான். ஏன் இந்த நாட்டினுடைய பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ட்ரெஸ் கொடுத்துறாராம். அப்ப இந்த பதினோரு ஆண்டு கால பாரத பிரதமர்ல அவர் ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் எத்தனை கோடியை செலவு செய்திருப்பார்? அதை எவனாவது கேட்கிறானா? இல்லை எவனாவது கேட்கறதுக்கு துப்பு இருக்கா? ஒருத்தவனை செய்யறவனை நீ போட்டு இந்த அடி அடிச்சு அவன் மேல நீ அவதூறு பரப்புனா நாளைக்கு செய்யறவனும் செய்ய மாட்டான். அப்ப நாளைக்கு உதவ வரவர்கள் எல்லாருமே யோசிப்பாங்க. இதன் மூலம் இந்த சேனல், அதாவது தமிழ் மூவி வேர்ல்டு சேனல் சார்பா தம்பி பாலாவுக்கு நான் ஒரு விஷயத்தை வைக்கிறேன். தம்பி, இந்த காணொலியை நீங்க எங்கிருந்து பார்த்தாலும் உங்களுக்கு உனக்கு அண்ணன் நான் இருக்கேன், நான் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி உனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
தப்பு பண்றவங்களே இந்த உலகத்துல தைரியமா பண்ணும் பொழுது நல்லது பண்ணணும்னு நினைக்கிற நீ இன்னும் அதிகமா பண்ணு, நீ அதிகமா ஓடு. எட்டா கனியும் உனக்கு எட்டட்டும், வானமும் உனக்கு வசப்படட்டும். இன்னொரு வார்த்தையை தம்பி பாலாக்கு நான் சொல்லிக்கிறேன். விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடையவே முடியாது, எந்த துறையில இருந்தாலும். அதனால தம்பி பாலா, இந்த விமர்சனங்களை எல்லாம் உன் காலால் எட்டி தள்ளி விடு, தள்ளி தூக்கி விட்டு உன்னால் முடிந்த உதவிகளை மிக நேர்மையாக மிக உண்மையாக நீ வந்து செஞ்சுக்கிட்டே இரு. உனக்கு வந்து இறைவனுடைய ஆசீர்வாதமும் இருக்கும், தமிழக மக்களுடைய பலமும் நம்பிக்கையும் ஆதரவும் உனக்கு எப்பவுமே இருக்கும். யார் எதை சொன்னாலும் உன்னுடைய உதவி செய்வதை நீ நிறுத்தாத. உன்னை சர்வதேச கைக்கூலின்னு சொன்னா சொல்லிட்டு போட்டும், நீ ஸ்கேமுன்னு சொன்னா சொல்லிட்டு போட்டும், எதை பத்தியும் நீ காதுல வாங்காம செவிடர் காதுல ஊதுல சங்கு மாதிரி கேட்டுக்கிட்டு உன்னுடைய பயணத்தை நீ தொடங்குன்னு சொல்லி இந்த நம்மளுடைய தமிழ் மூவி மீடியா நேயர்கள் சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் ஒரு அண்ணனாக இருக்கிறேன். எப்பவுமே உனக்கு சப்போர்ட் இருக்கும் தம்பி, நீ ஓடிக்கிட்டே இரு. இது ஓங்காலம் பாலா. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.